ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, எஸ்கே கிருஷ்ணாவுக்கு பிணை வழங்கப்பட்டதா இல்லை மறுக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு டீட்டெயிலு, அதன் மூலமாக கிருஷ்ணாவுக்கு மீண்டும் வந்து நீதிமன்றம் ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி என் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்து கிருஷ்ணா வந்து வெளியே வராரோ இல்லை உள்ளே இருக்காரோ, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து போடுறாங்க. அதாவது நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்கல்ல, அவன் வந்து இப்படி இருப்பான் அப்படி இருப்பான், அவன் வந்து விளங்காமல் போயிடணும், நல்லா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம், அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கே அது வந்து கர்மா செயல்பட்டு ரிப்பீட் அடிக்கும். அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அவன் அவன் செஞ்ச ஒரு விஷயத்துக்கு அவன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிப்பான். நீங்கள் போய் உள்ளே போய் அதை போடுறேன் அப்படின்ற பேரில் அவன் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன் சொல்லி பிராண்ட் பண்ணாதீங்க. அதை பற்றியும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து நம்ம தர்ஷனுடைய கேஸோடைய டீட்டெயிலு. நிஜமாவே சொல்கிறேன், தர்ஷன் ரொம்ப பாவம். ஏன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தமாக 3 டாப்பிக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் அண்ட் கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க வீடியோ, அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலில். ஓகே, ஸோ முதல் எஸ்கே கிருஷ்ணா. எஸ்கே கிருஷ்ணா ஒரு ரசிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மனம் இன்றைக்கி உடஞ்சே போயிருக்கும். ஏன்னா எவ்வளோ நாள் தான் நாங்களும் தாங்கிறது, அது பாட்டு போயிட்டே இருக்கே, 10 நாளுன்றாங்க, அடுத்த 10 நாளுன்றாங்க, என்னடா இது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணியிருக்கும். பட் நான் ஒன்றே ஒன்று சொல்லவா, இன்றைக்கி கிருஷ்ணா வராததுக்கான ஒரு காரணம் அது வந்து கிருஷ்ணாவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது வெற்றின்னு சொல்கிறதோட அது வெற்றி கிடையாது, கண்டிப்பாக அவருக்கு ஒரு பின்னடைவு தான். பட் அவருக்கு ஒரு சேஃப்டி அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் நான் வந்து இந்த வீடியோவில் பேச போகிறேன். சரியா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மனித மிருகங்கள் அப்படின்னு சொல்லலாம். மிருகங்கள்னு சொல்லக்கூடாது, அதை இன்னும் கேவலமாக சொல்லலாம். ஏன்னா மிருகங்கள் எதுக்கு அசிங்கப்படுத்துறது, மனித எச்சைகள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். தன்னுடைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஓடி போயிருப்பாங்க, வீட்டில் பொண்ணு ஓடி போயிருக்கும், இல்லை அப்பா வந்து யார் கூடயாவது ஓடி இருப்பான், இல்லை ரெண்டாவது பொண்டாட்டிக்கு பிள்ளையாக இருப்பான். அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை அவங்க குடும்பத்திலே இருக்கும். ஆனால் வெளியே வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி அவன் உருப்படவே கூடாது, அவன் கேடு கெட்டத்தனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வன்ம குடவுன் மாதிரி ஒரு கும்பல் வந்து சுற்றிட்டு கிடக்கு. அது அந்த கிருஷ்ணா விஷயத்தில் ரொம்ப நிறையாவே இருக்குது. ஸோ இப்போ தீர்ப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணாவுக்கு, கிருஷ்ணா மட்டும் இல்லை 3 பேருக்கு, அதாவது கவிதாஸ் அப்புறம் வந்து அக்னி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த 2 பேர் சேர்த்து கிருஷ்ணாவுக்கும் வந்து பிணை மறுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு ஆளுக்கு மட்டும் வந்து கிடச்சிருக்கு அப்படின்றது தான் டீட்டெயிலு. சரி, இவருக்கு அப்புறம் அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏப்ரல் 24ஆம் தேதி திருப்பி வந்து பார்த்திங்கன்னா இவருக்கான அந்த விசாரணை தொடங்கும் அப்படின்ற மாதிரி. அதாவது இன்னும் நீங்கள் நல்லா கவனிக்கணும், குற்றவாளி அப்படின்றது நிரூபணமாகலை.
அப்படியே கிளாஸாக தான் போயிட்டுருக்கு. இல்லைனா இப்போ தீர்ப்பு வந்திருக்கும், இவன் இப்படி பண்ணால் இவனுக்கு 6 மாத காலம் சிறை தண்டனை, இல்லை 1 வருட காலம் சிறை தண்டனை, இல்லை வந்து ரொம்ப இதாக பண்ணிட்டான்னா இவனை வந்து ஆயுள் தண்டனை, இல்லை வந்து இவனுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ நீதிமன்றம் இன்னும் சரியான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை. அப்படி இருந்தாலும் இவனை விடவும் முடியலை. ஸோ அதனால் உள்ளே வச்சு கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது நான் கிருஷ்ணாவுடைய ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப பின்னடைவான ஒரு நியூஸ் தான். ஃபேமிலிக்கு மட்டும் இல்லை, அவருடைய ஆதரவாளர்கள் ரொம்ப பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்ணீரில் வந்து நனைஞ்சிட்டீங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. நிறைய நான் வந்து வீடியோஸ் பார்க்குறப்ப எல்லாரும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அது அவனுக்கு ஒரு சேஃப்டி அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? என்னப்பா நீ அவன் அவ்வளோ கஷ்டப்படுறான், நீ உள்ளே போய் என்ன பண்ணுற அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் சேஃப்டி நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா, வெளியே வந்து இந்த எச்சைகள் சொன்னேன்ல, மனித எச்சைகள், அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எச்சத்தனமாக அவனுடைய குடும்பத்தில் 1000 ஓட்டைகள் இருந்தாலும் இவனுக்கு பற்றி இவன் வரலையா சூப்பர், இன்னும் 1 வருஷம் வரக்கூடாது, இன்னும் 3 வருஷம் வரக்கூடாது, இவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுங்க, இவனை வந்து முடிச்சு விடுங்க, இவெல்லாம் வந்து இருக்கவே கூடாது, மக்களுடைய பணத்தை ஏமாற்றியவன் உயிரோடு இருக்கக்கூடாது, அவன் சாவடிங்கள், அவனை நிறைய பேர் ஏமாற்றிருக்கான் அப்படின்ற மாதிரி என்னென்னமோ கதை கட்டுறானுங்க. அதெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன சின்ன பேர் இப்போ தான் சேனல் ஆரம்பித்து அப்படி தான் இருக்குது. ஸோ இதில் ஒரு பெரிய அஜெண்டா இருக்குது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருந்தேன். பட் ஆனால் வெளியே வந்தால் இவனை போட்டு தள்ளிடுவேன், இவனெல்லாம் இருக்கக்கூடாது, இவ்வளோ தூரம் சொல்கிறீங்கல்ல, இதெல்லாம் கர்மா தான். நீங்கள் எவ்வளோ தூரம் இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி சொல்கிறீங்களோ அதுதான் உங்கள் ஃபேமிலிக்கு அது நடக்கும். அவன் விளங்காமல் போயிடுவான் அப்படின்னா நீங்கள் தான் விளங்காமல் போவீங்க. அவன் எப்படி கேவலமாக இருக்கான், அவன் திருடன் அப்படின்னா நீங்களும் உங்கள் குடும்பத்தையும் திருடன் எவனாவது போவான், இல்லை நீங்களும் வந்து அதோட கேடு கட்டத்தனமாக வந்து தெரிவிங்க. ஸோ இதில் தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா பன்னி மாதிரி பிளிரிட்டு இருக்கக்கூடாது. அதாவது ஒரு விஷயம் ஜென்யூனாக தப்புன்னு தோணுச்சுன்னா தப்பு, இல்லை ரைட்னா ரைட். ஒன்றுமே தெரியல, என்ன நிரூபிக்கப்படலை, இன்னும் என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படிங்கிறப்ப அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவன் இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கு, ஏன்டா இருக்கடா இந்த மாதிரி பேசி பழகுங்க. ஆமாம் அவன் இருக்கார், நிரூபிக்கப்பட்டால் தப்பு தப்பு தான் நான் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சொல்லுங்கடா. அதை விட்டுட்டு அவனை வந்து பிராண்ட் பண்ணுறது, அவன் வந்து கள்ளன், அவன் ஃபேமிலி இது அது இதுன்னு அந்த கேக்கை வெட்டிட்டானாம்பா ஃபேமிலிக்கு, அவன் தூரம் பிறந்தநாள் கொண்டாடிட்டானா உடனே இது வந்து வெளிநாட்டில் இருக்க காசு, யோ அவனை செலிப்ரேட் பண்ணுறாங்கயா. உனக்கு ஒருத்தனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணு வாங்கி தரலன்னா அவன் என்ன பண்ணுவேன்? உன் பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு ஒருத்தர் நடத்தண்டா, நீ ஒரு தண்ட கர்மாந்திரம், உன் பிறந்தநாளாக கொண்டாட மாட்டான் அவன். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவனை ரசிக்கிறாங்க, அவனுடைய பர்த்டே கொண்டாடுறாங்க, அவன் 4 கேக் வாங்கி கொடுக்குறாங்க, 10 கேக் வாங்கி கொடுக்குறாங்க, உனக்கு என்ன மூடிட்டு பாரு, அப்படி இல்லைன்னா அவிஞ்சு போ கண்ணை பார்த்துட்டு. அதை விட்டுட்டு அவனுக்கு மட்டும் கேட்க நல்லா திங்கிறான், நான் மட்டும் என்னென்ன அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து கேடு கெட்டத்தனமாக இருக்குது.
அந்த சிந்தனையை முதல் நீங்கள் மாற்றுங்கள். சும்மா உட்காந்துட்டு யோசிச்சுக்கிட்டு அவனுக்கு நெகட்டிவாகவே நெகட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே செல்லுபடி ஆகாது. உன் குடும்பத்தில் இருக்க மொதல் அழுக்க நீ பாரு, அதுக்கடுத்து ஊரில் இருக்க முதுகில் வந்து சொரிஞ்சு விடு அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதை விட்டுட்டு சும்மா உட்காந்துக்கிட்டு நான் வந்து என்னாலும் பேசுவேன், நான் பேசுகிறது கரெக்டு, நான் பேசுகிறது வந்து ஆழ்ந்து அலசி, ஆமாம் இவர் அப்படியே அறுத்து தள்ளிடுவார், அலசி தள்ளிட்டார் அப்படியே. நேற்று சொல்கிறான், அவனுக்கெல்லாம் தெரியவே தெரியாது இந்த மாதிரி மாஃபியாக்கள்லாம் வந்து அவனுக்கு முன்னாடி இருக்குது, அவன் வந்து மணியை வச்சு கண்ட்ரோல் பண்ணுறான், ஆச்சு ஊச்சி நீ ரொம்ப கூட இருந்து படுத்துன்னே விளக்கு பிடிச்சி பார்த்துட்டு இருக்க மாதிரி, என்ன விளக்கு பிடிச்சி அங்கே போய் அவங்ககிட்ட மூடிட்டு சும்மா உட்காந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி வந்து பண்ணுறாங்க. அதாவது ஒரு விஷயம் தெரியாத வரைக்கும் சொல்லக்கூடாது. கற்பனை கதை நானும் தான் சொல்லுவேன், நானும் தான் அள்ளி விடுவேன். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசனோட நல்ல நடிகன், நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அஜித் நடிக்கிறேன், நான்லாம் நான் உள்ளே வந்தேன்னா ஸ்க்ரீனு கிளியும் அப்படின்னு நானும் தான் சொல்லிகிட்டு இருப்பேன். பைத்தியக்காரம்மா, புரியுதா? அந்த மாதிரி தான் உங்களுடைய நிலைமையும். சரியா? உன் முதுகில் இருக்கும் அழுக்கை பார், இன்னொருத்தன் முதுகில் இருக்க அழுக்க சொரிஞ்சு விடாத போய் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதை வந்து நீதிமன்றம் பார்த்துக்கும் அப்படிங்கிறது தான். இது நான் ஏன் இங்கே ஏன் குரல் கொடுத்துக்கிறேன், உனக்கு என்ன வேலை, உனக்கு என்ன கிருஷ்ணா பற்றி தெரியும் அப்படின்னா, நான் சக யூடியூபராக அவனுக்கு நடத்த ஒரு துரோகம், இப்போ நடந்துகிட்டு இருக்கிற ஒரு துரோகத்துக்கு நான் வந்து ஹைலைட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு வருமானம் வருது. ஆமாண்டா வருதுடா, கிருஷ்ணா போட்ட என்ன சொல்கிறது, அவனை பற்றி பேசினா காசு வரதான் செய்யுது, அதனால தான் பேசுகிறேன். இப்போ என்ன பண்ணுவேன், நீ என்ன பண்ணிடுவேன்னு நான் கேட்குறேன். அப்படி தான் பேசுவேன். என்ன பண்ணுவேன்? மக்களுக்கு கொண்டு போய் தகவலை சேர்க்குறேன், நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். அதனால் இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, எதுவுமே பண்ணக்கூடாது, என்னடா பண்ண சொல்கிறீங்க இப்போ எங்களை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. மூடிட்டு சும்மா உட்காரணுமா உங்களை மாதிரி, அது பண்ண முடியாது அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து தர்ஷனுடைய இஷ்யூ. கிருஷ்ணாவுக்கு போல் தர்ஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு கேஸு. அதாவது 3 கேஸு. கிருஷ்ணாவுக்காச்சும் ஒன்று தான் சொன்னாங்க அவங்க ஆக்டிவாக இருக்கிற மாதிரி. தர்ஷனுக்கு 3 உமன் ஹராஸ்மெண்ட்டு, அப்புறம் வந்து அதாவது அசால்ட்டு அடித்ததுக்கு, அந்த மாதிரி 3 கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. இன்னும் 5 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆகும் அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து தான் வந்து என்ன ரிசல்ட்னே தெரியுமா. அது வரைக்கும் நீதிமன்ற காவலில் தான் இருப்பாங்க. அவருக்கும் வந்து ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு. இங்கே ஜாமீன் சொல்லுவாங்க, மறுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவரும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் இந்த உலகத்தில் நல்லா நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா காசு இருக்கிற நல்லா ஜம்முன்னு வாழ்கிறான், காசு இல்லாதவன் நீங்கள் முன்னாடி முளைச்சி கூட வந்துடக்கூடாது, வெட்டு அவனை வெட்டி விட்டுறாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.